Guys, finally அங்கே ஷூட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பானிபூரி, ஹிந்திக்காரங்க பானிபூரி சாப்பிட்றாங்க. காக்கா பீச் பக்கத்தில் இருக்குது வாராகி அம்மன் கோயில், சூப்பராக இருக்கும்.
ஐயோ, அந்த பொட்டி கடைக்காரிக்கிட்ட என்ன வழி விழுந்தேன்.
ஐயோ. Hi guys, welcome back to our channel. நாங்க தான் உங்க மதன் திவ்யா Okay, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு அவுட்டோர்
and Kaushika. வெளியில போய் ஷூட் எடுக்க போறோம். ஸோ அதை தான் வந்து இன்னைக்கு vlog ஃபுல்லா பார்க்க போறீங்க.
எங்க போறோம் என்ன போறோம் அப்படின்னு சொல்லிட்டு vlog skip பண்ணாம பாருங்க. புதுசா நம்ம சேனல் பாருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே,
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகே, வாங்க vlogல
போலாம். கைஸ், நாங்கள் ஆல்ரெடி வண்டியை மூவ் பண்ணி வந்துட்டோம். இப்போ தான் திடீர்னு ஞான உதயம் பிறந்துச்சு, அதனால தான் டக்குன்னு இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். சரி, நாங்கள் ஆமாம் ஸ்பாட்டுக்கு போயிட்டு, ஏன்னா இப்போ நான் தான் வண்டி ஓட்டுறேன், ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா, வாங்க போகலாமா?
போகலாம்.
கைஸ், ஒரு வழியாக லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். எங்கள் லொக்கேஷனை பார்க்குறீங்களா? இப்போ சூஸ் பண்ணியிருக்க லொக்கேஷனை பாருங்கள், நர்ஸ்லாம் இருக்கீங்க. ஏன் அப்படி இந்த ரோட்டில் தான் நின்று இப்போ ஃபஸ்ட்டு வந்து திவ்யாவும் கௌசியும் வந்து ஆட போகிறாங்க. ஒரு வெஸ்டர்ன் சாங் ஆட போகிறாங்க. என்ன திவ்யா? ஹலோ ஹலோ, இந்த சாங் தான் ஆட போகிறாங்க. ஸோ ஓகே கௌசி, நம்ம வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டிருக்கோம், நீட்டாக இருக்கணும். ஓகேவா? காய்ஸ், போலீஸ் அண்ணா வேறு வர்றாரு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம வேறு இடத்துக்கு போக போகிறோம். இந்த இடத்துல ஷூட்டிங் எடுத்துகிட்டு அப்புறம் வேறு இடத்துக்கு போவோம். அதையும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
ஐயோ, என்னமோ பண்ணாங்க.
எப்படி நான் ஆடக்கூடாது? எப்படி எப்படி அதை நான் பண்ணுறேன் பாரு.
அசிங்கமா பண்ணின்னு வையேன் பாரேன், எரிச்சலாயிருவேன்.
அது இதானே
போடு. ஐயோ ஐயோ ஐயோ, சீ,
அப்படிதான் ஆடுவாரு.
அப்படி ஆட மாட்டாங்க. ஐயோ ஐயோ, என்னமோ பண்றாங்க. கிறுக்கா புடி மென்டல் ஆட்ட பண்ணி என்னை மென்டல்.
திவ்யா, என்ன திவ்யா அந்த பிள்ளை இப்படி பண்ணுது அசிங்கமா?
அவன் இப்படி
பண்ணு, நீ பண்ணு.
இப்படிதானே பண்ணா கா, இப்படிதானே பண்ணாங்க. இது என்னமோ
அதே ஃப்ரண்ட் வையே, அதே ஃப்ரண்ட் வை இங்க கூட. சரி, நான் பேக் அடிச்சிட்டேன். இந்த ஃப்ரண்ட் தானே?
ஆமா. ஆ வா, சூப்பரா இருக்குந்தா.
Focus guys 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 guys, ஒன்றும் இல்லை காய்ஸ். காய்ஸ், வீட்லேயே ப்ராக்டிஸ் வந்து தான் ஸ்பாட்டுக்கு வந்து ஆடுவாங்க. இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுதுங்க. இதுங்களை என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு. அப்படிதான் காவா உள்ள காவா உள்ள கல்லுடி.
7 8. Ready ready, ஒரு வாட்டி ஆடி பாருங்க, ஆடி பாருங்க. ரெடியா? ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? மூமெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா காய்ஸ்?
பண்ணிட்டு இருக்கோம்.
1 2 3 4 5 6 7 8. 1 2 3 5 6 7 8. போலாமா?
இதெல்லாம் நடிகருங்களுக்கு வீடியோ, யாருக்கு தெரியும்?
இது முடிச்சுட்டு
கேமராமேனா ஆக்கிட்டாங்க என்னைய.
5 6 7 8.
என்ன பண்ணலாம்?
1 2 3 5 6.
வேடிக்கை பார்ப்போம். காய்ஸ், வீடியோ எடுக்கிறங்கிற பேர்ல 10 டேக் போயிட்டு இருக்காளுங்க. காய்ஸ், ஃபைனலி அங்கே ஷூட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பானிபூரி, ஹிந்திக்காரங்க பானிபூரி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு தெரியுதா? டான் டடங். கடல் பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச்சில் வந்து ஒரு சாங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு வந்து ஆடி ஆடி பசிச்சிருச்சாமா, அதனால் வந்து பானிபூரி சாப்பிடுதுங்க. ஹலோ.
ஹலோ.
பானிபூரி. Array panipuri.
One pani.
No panipuri. Okay guys, panipuri திண்டு இன்னொரு சாங் போயிட்டு ஆடணும், ஓடணும், உடையாடணும். எனர்ஜி வீக் ஆயிருமாட்டிருக்கு இவங்களோட சுற்றி.
அந்த சாங் இதில் எடுத்துக்கலாம்டி.
பானிபூரி.
வெள்ளிப்பானம் மின்னிடத்தில் கொட்டி கிடக்கு.
மரியாதை இல்லை, நேற்றே எடுத்தாச்சு. வாயா, இதுதான் கௌசி எனக்கு வேணும். நானும் பிடிங்கி சாப்பிட்டேன். அதுதானா? சூப்பராக இருக்கு. எனக்கும். அப்படி இருக்கு. பீச் நோக்கி இங்கே பயணம் போயிட்டு இருக்கு. பார்க்குறீங்களா நீங்களும்? பாருங்க பீச்.
இதுக்கு பேர் தான் காக்கா பீச். கௌசி.
காக்கா பீச், காக்கா பீ பீச்.
காக்கா பீச் தான் இது, காக்கா பீ பீச் எல்லாம் கிடையாது. இங்க ஆடுறப்பதான் நாக்கு தள்ளும் கௌசி.
நான்லாம் ஆடவே மாட்டேனே.
மரியாதை இல்லை.
ரெண்டே ரெண்டு ஸ்லோமோ முடிஞ்சு போச்சு.
இப்படி ஒரு ஆட்டம், இப்படி ஒரு ஆட்டம்.
மரியாதை இல்லை. எப்படி? காய்ஸ், பேட் வேர்ட்ஸ் ரொம்ப பேசுறா கௌசி.
கர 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 தும்பா.
காய்ஸ், பீச்ல வந்து வீடியோ எடுத்துட்டு இப்போ வந்து வெளில போயிட்டு இருக்கோம்.
கிரு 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 நம்பா. பீச்ல வந்து வீடியோ எடுத்துட்டு
பீச்ல இருந்து வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
வீட்டுக்கு போல, வேற எங்கேயாவது அப்படியே
வீட்டுக்கு போல. மறுபடியும் பானிபூரி திங்க வரோம்.
பானிபூரி தின்னுட்டு முதல்ல டீ தண்ணி குடிக்கலாம்.
தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க.
இரண்டாம் ரவுண்ட்.
சிஸ்டர், ஒரு தண்ணி தண்ணி போங்க. கூலிங் தான். தண்ணி குடிக்க போகிறோம் கைஸ். முடியல கைஸ். இப்போ வந்து சாங் அங்கே ஆடிட்டோம், பீச்சில் ஆடிட்டோம். ஒரு ரெண்டு மூணு ஸ்லோமோ எடுத்தோம். எடுத்துகிட்டு திரும்ப பசிக்கு சொல்லி அதே பானிபூரி கடைக்கு வந்து நிற்கிறாளுங்க. வேணும், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நானும் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ஆல்ரெடி ஒன்று சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. அதனால தான் நான் இன்னொன்று சாப்பிட போகிறேன். எனக்கும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நல்லா இருந்துச்சா பானிபூரி? Excuse me.
பானிபூரிலே வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
ஒன்று கூட அண்ணன் எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேறாரு.
ம்.
ஒன்றும் இல்லை, போலாம்.
ம்.
எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்தாரா? எனக்கு தான் எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்தாரு.
வா, வாங்கி தரேன். ஏன் மசாலா போட்டு வாங்கி தரேன்.
மேலெல்லாம் புண்ணாயிடுச்சு வாய்.
இப்போ வண்டி எடுத்துகிட்டு எங்கே போகிறோம், எங்கே போகிறோன்னே தெரில காய்ஸ். ப்ளாகை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் தான் வண்டி ஓட்ட போகிறேன். இந்த காஸ்டியூம் எனக்கு எப்படி இருக்குது? எக்ஸ்கியூஸ் மீ, காஸ்டியூம் காட்டுங்க. இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பேண்ட் வாங்கி 5 வருஷம் ஆகுது, டிஷர்ட் வாங்கி 5 வருஷம் ஆகுது. அவ்வளோவா நான் அவ்வளோ
இந்த அம்மா காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இப்போ.
நான் அவ்வளோவா இந்த மாதிரி காஸ்டியூம் போட மாட்டேன், ஏன்னா எனக்கு பிடிக்காது. ஆனால் திவ்யாவுக்கு நான் எப்படி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் நான் எப்படி இருக்கிறது பிடிக்குதா, இல்லை அது பேர் என்ன, ட்ரெடிஷ்னல் வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ட்ரெடிஷ்னல்.
ஓகே.
எங்கடா போயிட்டு வர?
கோயிலுக்கு போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து முழுக்க முழுக்க, ஹலோ, முழுக்க முழுக்க கேரளா மாடலில் இருக்க ஒரு கோயில் இது. இது எங்கே இருக்குன்னாக்கா காக்கா பீச்சு பக்கத்தில் இருக்குது. வாராகி அம்மன் கோயில். சூப்பராக இருக்கும்.
என்ன?
காய்ஸ், கோயிலுக்குள்ள வந்து ஃபோன் அலோடு இல்லை, அதனால தான் உள்ள சாமி காட்ட முடியல. ஸோ இதுதான் கோயில்.
எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
அங்கே தான் அந்த இருக்காங்க பாருங்க, அதுதான் சாமி.
எல்லாம் பக்தி மயத்தோட வெளில வந்துட்டோம்.
ஸோ நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வெஸ்டர்னாக போன நாங்கள் ட்ரெடிஷ்னலாக வந்துட்டோம். ஸோ எப்படி இருக்கு?
ட்ரெஸ் என்னவோ வெஸ்டர்ன், மூஞ்சி என்னவோ ட்ரெடிஷ்னல் ஆயிடுச்சு.
அப்படி இருங்க. ஆ ஆமாம்.
நான் வந்து கௌசிக் வச்ச குங்குமம் அந்த மூமெண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க.
மிஸ் பண்ணிட்டீங்க. ஆமா,
குங்குமம்
எப்படின்னா நான் குங்குமம் வச்சேன், அது நெத்தியில ஒட்டல. அதனால அக்கா நெத்தியோட நெத்தியை வச்சு அப்படியே குங்குமத்தை பட்டுன்னு ஒட்ட வச்சுட்டாங்க.
ஓகே காய்ஸ், இந்த கோயிலுக்கு யாராவது வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டை போட்டுக்கோங்க. ஓகே, சாமி சூப்பராக இருந்துச்சு. அங்கே கோபுரம் ஃபுல்லாக கேரளா மாடல்.
நல்லா கேரளா ஸ்டைல கோயில் செம்மையா இருக்கும்ல.
உள்ளே வந்து சூரிய பகவான், சந்திர பகவான், காளி
அதுக்கு சூரிய பகவான், அக்னி பகவானுக்கு வந்து அந்த என்னடா பண்ணுவாங்க,
யாகம் வளர்ப்பாங்க.
யாகம் வளர்க்குறது அது எல்லாமே போட்டு சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு ஃபுல்லாக. அப்புறம் எந்த அம்மே பகவதி அம்மே குருவாயூரப்பாலாம் இருந்தார் உள்ள.
எந்த குருவாயூரப்பா
ஃபுல்லாக கேரளா மாடல் தான், சூப்பராக இருக்கும். இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னாக்கா இது எங்கே சோழிங்கநல்லூர் கிட்ட
சோழிங்கநல்லூர் கிட்ட பிரத்யங்கரா தேவி கோவில்னாலே தெரியும்.
பிரித்திங் சொல்லு
மகா
பிரத்யங்கரா தேவி,
பிரித்திங்கிறா
பிரத்யங்கர பிரத்யங்கர
பிரத்யங்கரா தேவி மேலே இருக்கு பாருங்க.
அப்படின்னு லொக்கேஷன்
பிரத்யங்கரா தேவி.
அப்படின்னு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் போட்டாலே உங்களுக்கு வந்துடும்.
ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி சோழிங்கநல்லூர் கிட்ட இருக்கு.
இங்கே இந்த லொக்கேஷன் வந்துடும்.
இந்த கோயிலை தான் வந்து எங்கள் ஹவுஸ் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது. அவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே தான் வருவாங்க.
அப்படியா?
ஸோ இதே மாதிரி சேம் கோயம்புத்தூர்லேயுமே பெரியநாயக்கம்பாளையத்தில் வாராகியம்மன் கோயில் ஒன்று இருக்குது.
ஓஹோ,
ஸோ இவங்க இந்த வாரம் வரும்போது பாருங்க, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் காட்டுறோம்.
கூட்டிகிட்டு போகணும். ஸோ வெஸ்டர்னாக போன நாங்கள் ட்ரெடிஷ்னலாக வந்துட்டோம். எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
வாங்க
10வது வாட்டி சொல்லிட்டு இதை
ஆ ஆ எப்படி ஸோ அழகாக இருக்காங்க. எனக்கு இப்படி இருந்தாலும் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டை போடுங்க. இப்போ அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். வ்ளாகை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
டீ கடைக்கு போகணும், டீ கடைக்கு போகணும்,
போகலாம்.
போயிடலாம் வாங்க.
டீ வேணும்.
Divya Divya
கருப்பு கலர் மாமா வாடா.
முடியலை, இல்லை செம்ம டயர்டு.
இவர் இப்படிதான் தட்டி தட்டி மூவ் பண்ணணும்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி. மெதுவா மெதுவா. ஒரு ஆள் அங்கே போயிட்டு இருக்கு, ஒரு ஆள் இப்படி தவைக்கிட்டு. ஐயோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாக்கா, இல்ல ஐயா அவங்க இது பேசிட்டு இருக்கா வீடியோ.
ஏன் கௌசி, ஏன் லியோடது?
அழகா இருக்கோம்ல மூணு பேரு.
கிறுக்கு. இருப்பா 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 இருப்பா.
ஏய் திட்டிட்டு இருக்காத, அப்புறம் நான் திட்டுனா நானே செத்துருவேன் உங்ககிட்ட.
காய்ஸ்,
கேளு.
தொப்பையை குறையணும்.
நியோ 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 போ.
15 நாள் டார்கெட்டு. 15 நாளில் தொப்பையை குறைக்கணும்.
ஸோ ஆரம்பிச்சுட்டாங்க.
என்னாச்சு அப்புறம்? செம ஜாலி தான் இன்னைக்கு.
ஜாலியா ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு.
நீ தான் ஜாலியா இருந்த,
அழகா.
ஏன் எங்க நீ பாரு, நான் மனிதாபிமானமே இல்லை.
நான் எங்க இருந்தேன்?
நான் என்னடி ஜாலியா இருந்தேன்? ஏன்டி குச்சி கொளுத்தி போட்டுட்டு இருக்கேன்? அங்க ஒரு ஃபிகர் கூட இல்லை சைட் அடிக்கிறதுக்கு.
அதுதான் இப்போ உன் ஃபீலிங்கு அதானே?
எஸ்.
ஐயோ அந்த பொட்டி கடைக்காரிக்கிட்ட என்ன வழி விழுந்தேன்னு பைத்தியக்கா.
ஐயோ ஐயோ, கொளுத்தி போடுறாடி அவன்.
25 ரூபா கேனு. நான் உனக்கு கஷ்டம் சொல்றேன். 25 ரூபா தானே வரும்.
25 ரூபா தான் அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வாங்குறாங்க.
நம்ம மட்டும் நான் இஷ்டப்பட்டேன் வாங்கினு இருக்கிறான். 20 ரூபா வெளில. அதுதான் நான் சொன்னேன், 20 ரூபா கொடுத்து நான் இதுக்கு வெளியே வாங்கியிருப்பேன் அப்படின்னு. சீனார போறாரு இவரு. 25 ரூபா உங்க அப்பா தானே கொடுக்குறான். அதுதான் நான் சொன்னேன்,
எங்க அப்பா
ஏன்டா அண்ணா, நான்
சம்பாதிக்கிறதா சீட்டு வருது.
எங்க அப்பாரு எங்க அப்பாரு எதுக்கு இழுப்ப?
அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்.
என்ன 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 என்னன்றேன்.
ஐயோ வலிக்குது. இது வந்து வன்முறையில போயிடும். வன்முறை இது. கையில் என்னாச்சு? வன்முறை பண்ணாத திவ்யா. ஓகே
உனக்கு என்ன அடுத்து, உனக்கு என்ன சொல்லு? நான் உன்னை தூக்குனேன்னா என்னோட பாக்கெட்ல இருக்கிற வெப்பன்.
காய்ஸ், இப்பதான் வந்தோம். நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க இவ்வளோ நேரம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? ட்ரெஸ் மாத்திட்டு, இல்லை ட்ரெஸ் மாத்திட்டு இன்னைக்கு பயங்கரமான சம்பவம் ஒன்று, தரமான.
ஒரு தரமான சம்பவம் இருக்கு. ஸோ அது வந்து யாருக்குன்னா என்னையும் மதனனாவே பேசுற பைத்தியக்கார தற்கொலைங்களுக்கு. ஏக்கா
ஆமா ஆமா
ஏச்ச நான் எங்களுக்கு ஏச்ச புத்தி உள்ள நான் எங்களுக்கு.
எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்கன்னு சத்தியமா தெரியல. நீங்க இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுனாலே நாங்க அதுக்கு வேற ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கோம்.
ஆமா, கமிங் சூன்.
அதை வந்து சீக்கிரமா நாங்க எக்ஸிக்யூட் பண்ணி உங்களுக்கு நாங்க அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம்.
இப்போ நம்ம லைவ், நாங்கள் லைவ் போகிறோம். அதாவது இந்த விலாகை வந்து நீங்கள் இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, நேற்று நாங்கள் லைவ் போட்டிருப்போம். அதை போய் நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள்.
பாருங்க
அதாவது என்னை இவளையும் தப்பாக பேசினவங்களுக்கு அந்த லைவ் நேற்று போட்டிருப்போம், போய் பாருங்க. இப்போ அந்த லைவ் தான் போட போகிறோம்.
அந்த கமெண்ட். ஆமா, இப்போ வந்து நாங்க இப்போ லைவ் போட போறோம். என்னன்னா நாங்க வண்டியில வர வர நானும் மதனா ஒரு டான்ஸ் ஆடிருப்போம். அதுல தெளிவா இந்த இவங்களுக்கு படிக்க தெரியுமா படிக்க தெரியாதான்னு எனக்கு சத்தியமா தெரியல. இவங்க வீட்ல எல்லாம் என்ன படிக்க வச்சாங்கன்னு எனக்கு தெரியல.
சரி, இங்கே பேசாதான், அதில் பேசிக்கலாம் மொத்தமாக.
பிரதர் சிஸ்டர் இல்லடா, இந்த வீடியோ பார்த்துட்டு போய் பார்ப்பாங்களே லைவு, அதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
அந்த தற்கூரிங்க எப்படி இந்த வீடியோ பார்க்கும்? சத்தியமா சொல்றேன், எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களும் நான் திட்ட கிடையாது. ஏன்னா வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கு தெரியும் நாங்க எப்படி, நாங்க என்ன மாதிரி கேரக்டர், நாங்க எப்படின்னு சொல்லிட்டு. கமெண்ட் ஒரு தற்கொலை ஒன்று கமெண்ட் பண்ணுது, ஃபர்ஸ்ட் அண்ணன் அண்ணன் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்புறம் தான் வரும் அப்படின்றாங்க.
நீங்கள்
எனக்கு 3 வருஷமா மதனண்ணாவை தெரியும்.
அதான் அவங்க நீங்க பார்த்த பர்சன்ஸ் வேணா அப்படி இருக்கலாம், அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டு நல்லா
அண்ணா பாப்பா லவ் இங்க கிடையாது.
அப்படி
அண்ணா பாப்பா லவ்னா எப்படின்னா என் அண்ணன் மேல எனக்கு ஒரு லவ் இருக்கு, அவனுக்கு வந்து நான் தங்கச்சின்ற முறையில என் மேல அவனுக்கு ஒரு லவ் இருக்கு.
திவ்யா இங்க வா, நீ வந்து தனியா இருக்கியாமே, நீ வந்து தனியா
இந்த அறிவு கெட்ட உன் கையில வந்து நான் வந்து இவனை கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டு நீ வந்து சொம்பு தூக்கிட்டு நிக்க போறியாமா?
நான் வந்து என்ன
ஏன் அப்பா என்னோட நிழல கூட தொட விட மாட்டா அவ.
நீங்க வந்து எதுக்கு இவ்வளவு மூச்சு மூச்சு பூச்சி அதை தற்கொலை நாய்ங்கோ எச்சக்கலை புத்தி நாய்ங்கோ விட்டா அவங்க அம்மாவே நாய்ங்களோ எதுக்கு இவ்வளவு பேச்சு பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல.
அவளை போய்
அதுங்கெல்லாம் அக்கா தங்கச்சி அதுங்கெல்லாம் நம்ம பதில் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. உனக்கு ஆம்பளை ஒரு அப்பா அத்தாளுக்கு பிறந்திருந்தா அண்ணன் தங்கச்சி ரிலேஷன்ஷிப் என்னன்னு உங்க அம்மாட்டையோ இல்லை உங்க உன்னை பெத்தா தெரியுமா? 10 மாசம் தொண்ணூறு வயிற்றுல இருந்து புடிங்க போட்டா பரவாயில்ல போய் கேளுன்னு தெரியும். எங்களுக்கு அதுக்கான அர்த்தம் தெரியும், அதுக்கான மீனிங் தெரியும், அதுக்கான வாழ்க்கையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும். மூணு போயிருக்கலாம். அந்த சொம்பு தூக்குறது, மாப்பு போடுறது, மாப்பு போடுறது, இதெல்லாம் உன் குடும்பத்துல நீ பாரு, சரியா?
புள்ளைங்க தாங்க கமெண்ட் பண்றது.
இது நான் லைவ்ல நான் சொல்லுவேன்.
எனக்கு தெரிஞ்ச நம்ம ஹேட்டர்ஸ் தான் இந்த வேலையெல்லாம் பாக்குறது.
எங்களுக்கு யாரு பண்றாங்க?
நான் ஹேட்டர்ஸ் இல்ல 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 ஹேட்டர்ஸ்லாம் கிடையாது.
இன்னொரு ஒரு பெரிய டவுட் என்னன்னா, எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இதெல்லாம் பண்றீங்களோ அப்படின்ற
இல்ல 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 ஹேட்டர்ஸ்லாம் கிடையாது. இந்த கூடயே சுத்தின்னு இருக்கும் பாரு ஒரு சில எச்சக்கல நாய்ங்க, அந்த நாய்ங்க தான் பண்றீங்க நல்லாவே எங்களுக்கு தெரியுது.
ஃப்ரெண்டுன்ற பேர்ல
ஏன்னா இவ்வளவு நாளா நமக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ்
இந்த இந்த
கமெண்ட்ஸ் வந்ததே இல்லை.
வந்ததே கிடையாது.
இந்த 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 உருவுறது அடிக்கிறது இதெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம், சரியா? போய் உன் குடும்பத்துக்குள்ள வச்சுக்கோ, இல்லைன்னா உன் தங்கச்சி அண்ணங்களை வச்சுக்கோ.
அதே மாதிரி நீங்க என்னதான் பிட்டு போட்டாலும் எங்களை பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
நீ வந்து அவ என்ன அவ கௌசி வந்து மதனை கத்தினே போயிட்டா, மதனை இழுத்துன்னு ஓடிட்டா அப்படின்னு நீங்க சொன்னாலும் நம்புறதுக்கு நான் லூசு கிடையவே கிடையாது.
நீ 1000 பிட்டு போட்டாலுமே எங்களுக்கு இன்னும் அதை ஸ்ட்ராங் ஆகணும், இன்னும் கிடையாது.
ஏன்னா 3 பேர் ஒன்னா ஒரே வீட்லயே இருக்கோம்.
என் புருஷனும் அப்படி கிடையாது.
3 பேர் ஒன்னா ஒரே வீட்ல. இன்னொன்னு, இவள உங்க வீட்லயே தான் வச்சுப்பீங்களா? இவ போனாதான் நீங்க 2 பேரும், நான் போனாதான் நீங்க 2 பேரும் நல்லா இருப்பீங்களாமா?
நான் என்ன கேக்குறேன், நாங்க வந்து எப்ப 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 போ நீங்க வந்து பாத்துக்கிறீங்களா?
என்னை பார்த்தா
அவங்க இல்ல, அவ வந்ததுக்கு அப்புறம் எங்க பிரைவசி போது நான் உங்ககிட்ட வந்து சொன்னேனா? நான் கேக்குறேன், இந்த தற்கொலை கமெண்ட் பண்ணிருக்கல, தற்கொலை எச்சக்கலை புத்தி நாயே, ஒரு அப்பா தருக்கு தான் பிறந்தியான்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் சொன்னேன், நான் எங்க ரெண்டு பேரும் பிரைவசி போகுது, கௌசி வந்ததுனால ப்ளீஸ் எங்களை கொஞ்சம் பிரிச்சு விடுவாரு. அவங்கெல்லாம் எவடா பெத்தா? ஒருத்தருக்கு தான் பெத்தாள் அவங்க மாத்த. நான் கேக்குறேன்,
பிள்ளைங்கக்கா, பிள்ளைங்க வந்து சேர்ந்து
அதுங்களையும் சேர்த்து தான் கேக்குறேன், அதுங்களையும் சேர்த்து தான் கேக்குறேன், பொண்ணுங்களையும் கேக்குறேன்.
திவ்யாக்கா தயவு செஞ்சு சொல்றேன், நான் கூட ஒரு அளவுக்கு டீசென்சி மெயின்டைன் பண்ணுவேன். யார் யார் என்ன ஏதுன்னு பார்த்து தான் பேசுவேன். இவகிட்ட தான் வாண்டடா வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதீங்க. அதனாலதான் கவர்மெண்ட்.
நான் வந்து பாக்கிறதுக்கு தான் சைலண்ட்.
ரொம்ப கஷ்டப்பட்டு 3 வருஷமா நிறைய நான் அவளை ஹர்ட் பண்ணி கஷ்டப்பட்டு ரொம்ப இதாகி அதுக்கப்புறம் தான் லவ்வே நாங்கள் இப்போ 3 வருஷமா நல்லா போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு லவ்வு எப்படி, அதுவும் தங்கச்சி எதுக்கு ஏன்
இதே நான் வந்து ஃப்ரெண்டுன்ற பேர்ல இவங்க வீட்டுல வந்து உட்காந்து கும்மி அடிச்சிட்டு இருந்தேன்னா நீங்க
வந்திருந்தா
நீ
அப்ப
ஓகே,
சொல்றதெல்லாம் நியாயம்.
சொல்லலாம்.
நானும் ஒத்துப்பேன்.
இப்ப வந்து அவனுமே வந்து என்ன கூட பிறந்த, இதே நான் அவன் கூட பிறந்திருந்தா அவன் தங்கச்சி வந்து வீட்ல ஒரு மாசம் உட்காராது.
இவளா இருக்கட்டும், இவளா இருக்கட்டும், ஸ்வீட்டி பாப்பாவா இருக்கட்டும், இவளா இருக்கட்டும், அப்புறம் ஸ்வேதான்னு இங்க ஒரு தங்கச்சி இருக்கா. இவங்க 3 பேருமே, அதாவது என்னோட ஓன் சிஸ்டர்கிட்ட வந்து நான் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சனோ அந்த மாதிரி தான்.
இவ இங்க இருக்கும் போது இல்ல, இவ இங்க எங்களோட இருக்கும் போது இப்படி கமெண்ட் பண்றீங்க. இவ ஊருக்கு போயிட்டு அப்புறம் கௌசி அக்காவை மிஸ் பண்றீங்களா, கௌசி ஊருக்கு போயிட்டு கேப்பீங்க கேப்பீங்க. லைவ்ல வந்து பாத்துக்கிறோம் லைவ்
லைவ் பண்ணலாம் கைஸ். இப்போ நாங்கள் லைவ் போட போகிறோம்.
லைவ் ஆமா கைஸ்,
அதாவது நீங்கள் இந்த vlog வந்து பார்க்குறவங்க நேற்று லைவ்ல நீங்கள் பாருங்க, செக் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் லைவ் போட்டு
எனக்கு இப்பதான் லைட்டா குளுகுளுன்னு இருக்கு. நான் பேச முடியாதெல்லாம் திவ்யாக்கா பேசி அடிச்சுக்கோ மாப்பிள்ள.
சரி லைவ் போட்டு சாப்பிடலாம்.
இதை விட செருப்படி உங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது.
லைவ் போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இதை மீறியும் நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களை விட யாருமே கிடையாது. இது இல்லாதவங்க தான் எல்லாம் கமெண்ட் பண்ண.
ஒருவேளை அவங்க அப்படிதான் இருந்திருப்பாங்க போல.
அதுதான் எனக்கும் டவுட்டு.
நீங்க கமெண்ட் பண்றீங்களா, ஒருவேளை உங்க ரிலேஷன்ஷிப்ல அப்படிதான் இருக்குமோ? அப்படி இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இருக்க கூடாது, நான் வேணா உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன். ஓகேவா? எங்க குடும்பம் அப்படி இல்லை.
கமெண்ட் பண்ணாதீங்க, பர்சனலா வந்து இன்பாக்ஸ்ல சொல்லுங்க, நாங்களும் இப்படிதாங்க இருந்தோம், இப்படிதான் நாங்களும் கல்யாணம் பண்ணோம், அண்ணன் தாங்க.
ஒருவேளை நல்ல விதமா, ஒருவேளை அக்கறையில சொல்றீங்க அப்படின்னா, ஏன்னா இதுக்கு இந்த சமூக வலைதளங்கள் வந்து நிறைய பேர் வந்து இப்படிலாம் இருந்திருக்காங்க. அதனால ஒரு நல்ல விதத்துல கூட சில பேர் சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை சொல்லியிருந்தீங்கன்னா அப்படி கிடையாது. நாங்க ஏற்கனவே ஒரு பிளாக்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம், இப்பயும் சொல்றேன், அப்படி இல்லை. இவன் எனக்கு வந்து குழந்தை மாதிரி, அவ்வளவுதான்.
நல்ல விதத்துல சொல்றவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ரிலேஷன்ஷிப் தவிர்த்து நீங்க வேற எதனா பேசுங்க. வீடியோ பாக்குறீங்களா, இந்த வீடியோ பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த மூமெண்ட் நல்லா இல்ல, உங்க மேக்கப் நல்லா இல்ல, உங்க காஸ்டியூம் நல்லா இல்ல, அதெல்லாம் நீங்க பண்ணலாம். அது நல்ல விதம் தான். அவ வந்து உங்களுக்கு சொம்பு தூக்குவா, அவ வந்து உங்க ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்றா, அவ உங்களுக்குள்ள வந்து
உங்களோட பிரைவேசி.
உங்களுக்கு ஒரு பிரைவசியே இல்ல.
பிரைவசி கொடுக்க மாட்றா. இதெல்லாம் வந்து உங்களோட அக்கறையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் வந்து குடும்பத்துக்குள்ள கும்மி அடிக்கிறது, குதூகலமா இருக்கிற கும்மி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, நல்லது பண்றேன்ற பேர்ல நீங்க கும்மி தான் அடிக்கிறீங்க. சோ உங்க நல்லது கெட்டது என்னன்னா, எங்க வீடு எப்படி இருக்கு, அடுத்து நாங்க என்ன பண்ணலான்றது மோட்டிவ் பண்றது அவங்களோட வேலை.
இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க அம்மாவும் அப்பாவும் எனக்கும் அம்மா அப்பா மாதிரிலாம் இல்லை, அம்மா அப்பா தான் 3 வருஷமாவே. அதனால வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு நீங்கள் என்ன பண்ணாலும் உடையாது. ஒருவேளை கொஞ்சம் வீக்கான அம்மா அப்பாவாக இருந்தாங்கனாக்கா என்ன பேசுவாங்க?
நீங்க சொல்ற மாதிரி நான் என்ன கேக்குறேன் மாமா,
நீங்கள் பாட்டு கமாண்டை போட்டு போயிடுறீங்க. என்னென்ன பேசுவாங்க? நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ எங்க அம்மா அப்பாவுமே
இப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து கரெக்டாக, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் எப்படின்னு தெரியும், திவ்யா எப்படின்னு தெரியும், இவ எப்படின்னு தெரியும், எல்லாருமே தெரியும். A to Z நாங்கள் என்ன பண்ணாலுமே ஷேர் பண்ணிக்குவோம்.
நான் என்ன கேக்குறேன்னா இன்னொரு விஷயம், இவ என் தங்கச்சியா இருந்து என் கூட என் தங்கச்சியா இருந்து உன் கூட பேசுறது உன் கூட பழகுறது வச்சு வேணா அப்படி சொல்லலாம் வச்சுக்கோங்க. மதன் தங்கச்சி மதன் தங்கச்சி மதன் தங்கச்சி 100 தடவை ரக்ஷாபந்தன் அன்னைக்கு ஏண்டா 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 ரக்ஷாபந்தன் அன்னைக்கு அண்ணன்னு சொல்லிதாடா கயிறே கட்டினா.
அண்ணன் சொல்லி கயிறை கட்டி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி
அறிவு கட்ட முண்டா மாதிரி பண்றீங்க எல்லாத்தையும்.
அவன் கொடுத்த 20 ரூபாய இன்னும் என் பவுச்சில் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கேன்.
இன்னும் வச்சுனுக்குறாவ.
எப்படி அப்படி பேசுறாங்க?
விட்டா விட்டா இது கூட லவ்ன்றீங்கல்ல? என்ன என்ன லவ்? எப்படா இப்பெல்லாம் எவன்டா லவ் பண்றான்? லவ்ன்ற பேர்ல எவன் காரி காரி மூஞ்சிக்கிறான். அக்கா வந்து அண்ணன் வந்து அண்ணன் அந்த மாதிரி நாங்க இல்லப்பா. எங்களுது வந்து ஜென்யூனான ஃபேமிலி. எங்க அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சிக்கு எப்படி இருக்கணும்,
தயவு செஞ்சு இதை வந்து பிரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன ஒன்றும் வேலைக்கு ஆகாது, வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க.
இது வந்து உங்களுக்கு புரியுதா? ஒரு வார்த்தை கொடுத்து 9 வார்த்தை வாங்கிக்கிறது இது. அதுக்கு பிடிக்கலையா டீசெண்டா பிடிக்கலன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம்.
ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், இல்ல பிளாக் பண்ணிட்டு போயிடலாம், ஹைட் பண்ணி யூடியூப்ல வந்து பிளாக் பண்ண முடியல, ஹைட் பண்ணிட்டு போ, பார்க்காத வீடியோ வந்து தள்ளி விடு. என்ன நான் போக மாட்டேன் அப்படியே நிப்பேன், புடிச்ச வச்ச பிள்ளையார் மாதிரி வீடியோ நிக்குதான் நான் உன் போன்ல நான் கேக்குறேன். போங்கடா, லைவ போடுங்கடா பேசுவோம்.
ஓகே, லைவ் போட போகிறாங்க,
ஆமா, இதே நாங்க வைப்ரேஷனோட போய் லைவ்ல பேசுறோம்.
லைவ் போட போகிறோம். லைவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பேசணும்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம்,
அப்பதான் நான் கழுவி கழுவி ஊத்த முடியும். அதெல்லாம் ஒரு மனுஷன்.
ஆமா, இதே பவரோட அப்பதான் இவ இருப்பாடா. சீக்கிரம் மணி எவ்வளோ?
பேசுகிறோம் வாங்க. காய்ஸ், நல்லபடியாக வந்து நாங்கள் சிறப்பான லைவ் போட்டு முடிச்சிட்டோம். அந்த லைவை வந்து போய் பாருங்கள். ஆக்சுவலி வந்து இன்றைக்கி இந்த vlog post பண்ணிருப்பேன், நாளைக்கு நேற்று உள்ள லைவை போய் பாருங்கள் தெரியும். ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க பிள்ளைங்களாம், நானுமே கொந்தளிச்சிட்டேன். ஓகே, இப்போ என்ன, ஏய் இது போக்கு போக்கா போயிட்டு இருக்கு, போக்கு போக்கா போயிட்டு இருக்கே.
சாப்பிடும் நேரம். நீ பாட்டு பேசிக்கிற, அவ பாட்டு முக்கியம்.
ஒரு வா கூட இருந்தா வச்சுக்கலாம் அப்படின்னா இல்லை.
சரிந்தா நீ சாப்பிடு. போக்கு போக்கா.
வாங்க சாப்பிடலாம்.
உனக்கு தான் பொண்டாட்டி பிணைஞ்சிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான்.
ம் ம் சூப்பர்.
டெஸ்ட் இருக்கலாம், அதனால கேட்கல.
ம் கருவாட்டு குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால திவ்யா செஞ்சுருக்கான். நீ சாப்பிடலையாம்மா? ம் சாப்பிடுறியா? வாங்க சாப்பிடலாம். ம் சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா?
ஓகே,
சாப்பிடும்போது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ம்
சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால சாப்பிட்டு
சாப்பிடும்போது யார் பேசுறதையும் காதுல வாங்கி கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லி.
ம் உடம்புல ஒட்டாதாமா, அதனால்.
பொறுமையாக உட்காந்து பேசி vlog எண்டுக்கு வருவோம். ஓகேவா? அதை சாப்பிட்டு
ம் இல்லை, அடுத்து என்னமோ பண்ணுவோம், ஏதாவது பண்ணுவோம், நாங்கள் கிறுத்துருவோம்.
ஏதாவது ஒன்று பண்ணுவோம், திருத்தனமா ஏதாவது பண்ணுவோம். வெயிட் பண்ணி பாருங்க.
ஏன்னா திடீர்னு டீ குடிக்க போவோம், ஏதோ ஒரு வேலை இருக்கும், ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
வெயிட் பண்ணி பாருங்க.
அவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காய்ஸ், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு என்னென்னா எடிட் பண்ணிட்டு இருக்கு, இன்னொரு பொண்ணு என்னன்னாக்கா கிச்சனில் ஏதோ பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னாக்கா மணி கரெக்டாக 11:45 ஆயிடுச்சு. ஸோ தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ இந்த விலாகோட ஃபைனல்
11:45 இல்ல, 11.
11ஆ 10:45 தான் 11ங்கிறேனா, மணி 11 ஆயிடுச்சு. இப்போ என்னன்னாக்கா கொஞ்ச நேரம் எடிட் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் மட்டையாயிருவோம், தூங்கிடுவோம். எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் 1 அப்படி ஆயிரும்னு நினைக்கிறேன், தெரில. பட் இந்த vlog-ஓட எண்டு வந்து இதோட முடியுது. இன்னைக்கு நாங்கள் வந்து பீச்சுக்கு போயிட்டு இந்த ஷூட் எடுத்ததா இருக்கட்டும், கோயிலுக்கு போனது இருக்குது, அந்த கேரளா மாடலில் உள்ள கோயில் எல்லாமே எங்களுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக முடிச்சு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக அவுட்டோர் போய் எடுத்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு அவுட்டோர் போய் ஷூட் எடுத்து. இன்றைக்கி தான் எடுத்திருக்கோம். நாளைக்குமே அவுட்டோர் தான் போவோம்னு நினைக்கிறேன். என்ன கௌசி? நாளைக்கு அவுட்டோர் போகிறோம், பண்ணுறோம். ஓகே, என்ன கௌசி மட்டும் பிளர்ராக தெரியுது? நான் பிளர்ராக தெரியுறேன் இப்போ.
தூக்கமா வருது.
அப்படியா? ஓகே காய்ஸ்,
ஃபைனலாக விளாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்றது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நானும் கௌசி வந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம் சாப்பிடும் போது அரண்மனை. இப்போ வந்து அவள் எடிட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ எடிட்டிங் அவ்வளோ பிஸியாக இருக்கா.
அரண்மனை பார்த்துட்டு இருக்காங்க கைஸ்.
அரண்மனை படம் பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறேன். ஏன்னா எனக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க ரெண்டு ஜீவன் கிட்ட சொன்னேன். அந்த ஜீவன் எழுதுங்க அப்படின்னு நோட்டு புக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுச்சுங்க. சரி சும்மா படம் பார்க்கறதுக்கு அது பண்ணுவோமே நம்ம. அவங்க தான் எடிட் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும் மாற்றுக்கட்டையில. இப்போ இவனும் உட்காந்துருவான் எடிட் பண்ணுறதுக்கு. நான் மட்டும் பிளான் ரெண்டு மூஞ்சி பார்த்துட்டு உட்காந்து நம்ம எதுக்கு இது மூஞ்ச பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுத ஆரம்பிப்போமே. எனக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும் காய்ஸ். அது எதா இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் எழுதிட்டே இருப்பேன். ஸோ அதனால அதுங்கிட்ட பிச்சை கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். ஸோ நான் அந்த ப்ராசஸ் பார்க்க போகிறேன். இவங்க ரெண்டு பேரும்
இவனுக்கு வேற என்ன பிரச்சனைன்னு கேளுங்கடா கொஞ்சமா அவன்கிட்ட.
என்னடா உன் பிரச்சனை? அவனுக்கு நான் மேல உட்கார்றதுதான் பிரச்சனை.
ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
அவனுக்கு நான் ஃபர்ஸ்ட் மேலே உட்காரக்கூடாது.
கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
பெல் ஐகானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஓகே காய்ஸ், உங்ககிட்ட இருந்து டாடா பை சொல்றது.
ஓகே, அடுத்து என்ன vlog பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டை போட்டு விடுங்க. ஓகே
ஓகே, உங்ககிட்ட இருந்து டாடா பை சொல்றது நாங்க உங்க Madan, Divya and
Kaushika.
okay guys, bye, love you.
bye bye. See you on next vlog. Love you all. நான் போய் எழுதுறேன்.